Welcome to Nandhu Papa kitchen. இன்றைக்கி நம்ம காய்கறி எல்லாம் இல்லாமல் வெறும் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இது கரெக்டாக ஒரு இருபது நிமிஷத்துக்குள்ளேயே செஞ்சு முடிச்சிடலாங்க. சீக்கிரமாக சட்டுன்னு சிம்பிளாக முடிச்சிடலாம். இப்போ இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் Nandhu Papa கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வருங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ரசம் ரெசிபி போட்டிருந்தேங்க. அதுக்கு நிறைய பேர் நல்லாவே ஆதரவு கொடுத்துருந்தீங்க. ஆனால் நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தாங்க பார்த்துட்ருக்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்புறமா பாருங்கள். இப்போ வாங்க இந்த ரெசிபி செய்ய ஆரம்பிச்சிடலாம். இது போல் ஒரு குக்கர் எடுத்துகிட்டு ஒரு டம்ளர் அளவு பருப்பை நல்லா கழுவி எடுத்து இது போல் சேர்த்துக்கலாங்க. ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிட்டு அதுக்கு பிறகு இது போல் ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அஞ்சு பழுத்த தக்காளியாக சேர்த்துக்கலாங்க. நம்ம காய்கறி எதுவும் சேர்க்காததுனால தக்காளியோட அளவு கொஞ்சம் அதிகமாக சேர்த்தா தாங்க ருசியாக இருக்கும். அதனால் அஞ்சு பழுத்த தக்காளி எடுத்துருக்குறேங்க. அதை நாலா மூணாக இது மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாங்க. அஞ்சு பெரிய சைஸ் பூண்டு சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு பருப்பு மூழ்கிற அளவுக்கு மட்டும் கரெக்டாக தண்ணி விட்டுக்கலாங்க. நீங்கள் அதிக அளவில் தண்ணி விட்டுட்டிங்கன்னா குக்கருக்கு மேலே எல்லாம் தண்ணி வந்துட்டு அடுப்பு ஃபுல்லாக தெரிச்சிட்ற மாதிரி ஆயிரும். அதனால் கரெக்டாக பருப்பு மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டுக்கலாங்க. தண்ணி விட்டுட்டு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு விசில் போட்டு வச்சுட்டு மூணு விசில் விட்டுக்கலாங்க. மூணு விசில் மட்டும் விட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். இது போல் நல்லா சாஃப்டாக வெந்து வந்துருங்க. இப்போ இதை தாளித்து கொட்டிக்கலாங்க. தாளிக்கிறதுக்காக இது போல் ஒரு பேன் வச்சுருக்குறேங்க. பேன் வச்சுட்டு மூணு ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. ஜீரகம் நல்லா இந்த எண்ணெயிலேயே நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. அதுக்கு பிறகு ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் கூட யூஸ் பண்ணலாங்க. அதுவும் டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருக்கும். அதுக்கு பிறகு இந்த குழம்புக்கு தேவையான அளவு மிளகாய் சேர்த்துக்கலாங்க. அஞ்சு வரமிளகாய் சேர்த்துருக்குறேங்க. நீங்கள் உங்கள் காரத்துக்கேற்ப மிளகாயோட அளவை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்க. இது போல் ரெண்டாக மூணாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வர மாதிரி கிளறி விட்டுக்கலாங்க. இந்த வெங்காயம் மிளகாய் கருவேப்பிலை எல்லாம் எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம வேக வச்ச பருப்பில் இந்த தாளிப்பை முழுமையாக சேர்த்துக்கலாங்க.
இது போல் சேர்த்துட்டு இப்போது இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்துருக்குறேங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இது போல் ஒரு மத்து வச்சுட்டு நல்லா கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம்னா அவ்வளோதாங்க, நம்மளோட வெறும் பருப்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. சில பேர் இதை உப்பு பருப்புன்னு சொல்லுவாங்க, ஆனால் எங்கள் ஊர் சைட்லையெல்லாம் இதை வெறும் குழம்புன்னு தாங்க சொல்லுவாங்க. நம்ம காய்கறி எல்லாம் இல்லாத டைமில் இது போல் வச்சு சாப்பிட்லாங்க. இதனுடைய டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதில் மல்லி இலையை ஒரு கைப்பிடி அளவு தூவி இறக்கிடலாங்க. இது சாம்பாரை விடவே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம சேனலில் நிறைய குழம்பு ரெசிபீஸ், சட்னி, பொரியல் recipes, veg recipes, non veg, sweet இந்த மாதிரி நிறைய ரெசிபீஸ் போட்டிருக்குறேங்க. நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா போய் செக் பண்ணி பார்க்கலாங்க. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் Nandhu Papa கிச்சனை லைக் பண்ணிவிட்டு, ஷேர் பண்ணிவிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.